Chakkarai pongal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு கால் கப் பாசிப்பருப்பு எடுத்து அதை லேசாக வறுத்துக்கலாம் பொன்னிறமாக. பாசிப்பருப்பு இந்த மாதிரி வறுத்து pongal செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். வறுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு கப்பு. இதில் தான் நான் அரிசி அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு pongal செய்யும்போது சீக்கிரம் குழஞ்சிரும். கால் கப் பாசிப்பருப்புக்கு ஒரு கப் பச்சரிசி சேர்த்துருக்கேன். இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். நான் அரிசி கழுவுன தண்ணி ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதை அதோட சேர்த்துடலாம். இன்னொரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஒரு டம்ளரில் பாதி பாலும் தண்ணி பாதி கலந்து ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி வச்சுட்டு வெயிட் போட்டுடலாம். இது ஒரு மூணு விசில் வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பில் பேன் வச்சுட்டு நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். கால் கப் தண்ணி ஊற்றி இந்த வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். ஏன்னா அதில் தூசிலாம் இருக்கும். அதை வடிகட்டுறதுக்கு தான் இதை கரைச்சிக்கிறோம். அடுப்பில் பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த pongal செய்யும்போது முந்திரி திராட்சை அதிகமாக போட்டு செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அரிசி நல்லா வெந்து நல்லா குழஞ்சிருக்கு. இதை கரண்டினால் இந்த மாதிரி மசிச்சு விடணும். ஏன்னா வெல்லம் போட்ட பிறகு மசிச்சு விட்டோம்னா அந்த அரிசி வந்து குழையாது, அரிசியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குழஞ்ச மாதிரி மசிச்சு விட்டுக்கணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை வந்து இந்த மாதிரி வடிகட்டிடலாம். அதில் தூசி இதெல்லாம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வடிகட்டி தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும்.
நெய் இன்னும் சேர்க்கல, அதனால் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். நான் கால் டீஸ்பூன் பச்சை கற்பூரம், கால் டீஸ்பூன் ஏலக்காய், அதாவது மூணு ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு வந்து நல்ல வாசனை கொடுக்கறதுக்கு ஜாதிக்காய் வந்து கால் டீஸ்பூன் வர மாதிரி இந்த மாதிரி துருவி போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை எல்லாத்தையும் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். ஜாதிக்காய் போட்டு செஞ்சோம்னா கோவிலில் கொடுக்குற அந்த pongal மாதிரியே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட அளவுகள் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குக்கரில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா ரொம்ப நல்லா வரும். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.